மேஷத்துல இருந்து ரிஷபம் வரைக்கும், இது வரைக்கும் மீனம் வரைக்கும் உண்டான லக்னத்துக்கு இந்தந்த இதை பயன்படுத்தினா நல்லதுன்னு அப்படி ஒரு ஹிண்ட் கொடுக்க முடியுமா?
இல்லை, இது வந்து நான் அந்த ஜாதகத்தை ஆராய்ந்து தான் கொடுக்க முடியும்.
ஓ,
ஏன்னு கேட்டா இது பொதுவான ராசிப்படி கொடுக்கறது அல்ல. அவர்களை ஜாதகத்தை ஆராய்ந்து 2, 4, 7, 11 அந்த இடங்களின் அமைப்பை பார்த்து ஆராய்ந்து கொடுக்கும்போது தான் நிரந்தரமான தீர்வு, நிரந்தர சராசரியான பலன்களை
அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்க்கணும், அவர் என்ன லக்னத்துக்கு உரியவர் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
அந்த லக்னத்துல 2 4 அந்த அமைப்புகள்லாம் எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் பார்த்து சிறப்பா இருக்கும்.
பார்க்கணும். அப்பதான் வந்து சிறப்பா இருக்கும்.
சும்மா இந்த லக்னம் இந்த லக்னத்துக்கு இதை போட்டுக்கோங்க அப்படின்னா
அவங்க வந்து இதுக்கு ஏன் இந்த காரணம் சொல்றேன்னு கேட்டா, நிறைய பேர் ராசிப்படி போட்டுட்டு நல்லா நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குது, அதே கெட்ட நேரம் இருக்கும்போது கெட்டதானே செய்யணும், அதுதானே விதி.
சூப்பர் அப்படின்றவாங்க. ஆமா.
அதை புரிஞ்சிக்காம.